நம்ம ஃபேவரட் கார்த்திகை தீபம் சீரியலோட ஒரு சூப்பரான குட்டி ரிவ்யூ பார்க்கலாங்க. நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் வாட்ச் பண்ணுறீங்க அப்படின்னா நம்மளோட சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்திலே பெல் ஐக்கான் வந்துடும், அதையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். கார்த்திக் அண்ட் ரேவதி ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா சூப்பராக மேரேஜ்க்காக தயாராகி மண்டபத்தில் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. இந்த தருணத்தில் நம்ம ரவுடிங்க மாயா இவங்கெல்லாம் பிளான் பண்ணி நம்ம ரேவதி ஆசிரமத்தில் வச்சு வளர்த்துட்டு வந்த அந்த குழந்தை தீபாவை கூட்டிகிட்டு வராங்க மண்டபத்துக்கு. அந்த குழந்தைய மண்டபத்துக்கு கூட்டிகிட்டு வந்ததுக்கப்புறம் கண்டிப்பாக இந்த கல்யாணத்தை நிறுத்திடலாம் அப்படின்னு சொல்லி மாயாவுடைய பிளான். ஆனால் அந்த குழந்தை வந்ததுக்கப்புறம் அம்மா அப்படின்னு சொல்லி ரேவதியை கூப்பிடுறாங்க. ரேவதி சந்தோஷப்பட்டு அந்த குழந்தைய வந்து ஹக் பண்ணி முத்தம்லாம் கொடுக்குறாங்க. இதை பார்த்துட்டு ஊர் மக்கள்லாம் வந்து அந்த மண்டபத்தில் இருந்த மக்கள் எல்லாருமே வந்து ரொம்பவே தப்பாக பேச ஆரம்பிக்கிறாங்க. எல்லாரும் முன்னாடியும் நம்ம சாமுண்டீஸ்வரி வந்து இப்படி பண்ணிட்டாலே பொண்ணு, யாரோட குழந்தை இது அப்படின்னு சொல்லி கேட்க ஆரம்பிக்கிறாங்க. அவள் வாயாலே அப்படியே சொல்லட்டும், அப்போ தான் வந்து உண்மை என்னன்னு தெரியும், அதுக்கு முன்னாடி தேவையில்லாமல் இங்கே யாரும் பேச வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு சாமுண்டீஸ்வரி எல்லாரையும் கொஞ்சம் அடக்கி வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம ரேவதி எல்லா உண்மைகளையுமே வந்து சொல்கிறாங்க. அந்த குழந்தை அவங்களுடைய ஃப்ரெண்டோட குழந்தையாங்க. அந்த குழந்தையோடைய பேரண்ட்ஸ் வந்து சின்ன வயசுலேயே அவங்க வந்து இறந்து போயிடுறாங்க. அந்த குழந்தை அவங்க ஃப்ரெண்டோடது அப்படின்றதுனால அவங்க அப்பா அம்மாவும் இவளை விட்டுட்டு போயிட்டாங்க. ஆனாலும் நம்ம அவங்களுடைய க்ளோஸ் ஃப்ரெண்ட், என் க்ளோஸ் ஃப்ரெண்டோட பொண்ணு இவ, இவளை நம்மளும் கைவிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த குழந்தைய நான் ஆசிரமத்தில் வச்சு வளர்த்துட்டு வரேன். என்னோடய ஃப்யூச்சரில் கல்யாணம் ஆனதுக்கப்புறம் எனக்கு இந்த குழந்தைய நான் தத்தெடுத்து வளர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தைய அவங்க ஆசிரமத்தில் வச்சு தீபான்னு பேரோட அந்த குழந்தைய வளர்த்துட்டு வராங்க. இது அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயம். ரொம்ப எமோஷ்னலாகவும் பேசினாங்க. இதை சொன்னதுக்கப்புறம் எல்லாருமே ரொம்ப ஃபீல் பண்ணி, பாவம் இந்த பொண்ணு குழந்த, பரவாயில்ல இந்த பொண்ணு இவ்வளோ பெரிய மனசுள்ள பொண்ணு அப்படின்னு சொல்லி எல்லாருமே பேச ஆரம்பிக்கிறாங்க. பார்த்தீங்களா, என் பொண்ணுக்கு இருக்கிற இந்த தங்கமான மனசுக்கு இந்த மாதிரி ஒரு காரியத்தை பண்ணியிருக்கா, இதை புரிஞ்சுக்காம இங்கே எல்லாரும் தப்பாக பேசிகிட்டு இருக்கீங்களே அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க சாமுண்டீஸ்வரி. இந்த குழந்தைய அவங்க கொண்டு போய் உட்கார வைங்க, ரேவதி நீ மேடைக்கு போ அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள மணமேடையில் உட்கார வச்சதுக்கப்புறம் கார்த்தியும் அவங்களோட தங்கமான மனசை புரிஞ்சுக்கிறாங்க. அதுக்கப்புறம் அவங்க ஒரு வழியாக தாலியும் கட்டிடுறாங்க. அதுக்கப்புறம் ஒரு கோயிலுக்கு தான் வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க சாமுண்டீஸ்வரி கார்த்திக்கையும் ரேவதியும். அங்கே பார்த்தீங்கன்னா நம்ம கார்த்தியோட அம்மா இருக்காங்க. என்னோட பையனோட கல்யாணத்தை என் கண் குளிர பார்க்க முடியாமல் போயிடுச்சே அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தப்படுறாங்க. இருந்தாலுமே அவங்க ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ரேவதி வந்து தன்னோட அண்ணன் பொண்ணு.